ஹலோ ஆல், ஃப்ரைடே எபிசோடில் பார்த்தீங்கன்னா அர்ஜுன் வந்தது தான் வந்து ஹைலைட்டாக இருந்தது. ஸோ எனக்கு வந்து ரொம்ப பர்சனலாக பிடிச்சிருந்தது. மற்ற ஃபேமிலி வந்ததுக்கும் அர்ஜுன் வந்ததுக்கும் வந்து ரொம்பவே டிஃப்ரெண்ட் இருந்தது. நேற்று எபிசோடில் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் எல்லாருக்கிட்டேயும் சொல்கிறாங்க, இதோட இந்த ஃப்ரீஸ் டாஸ்க்கு முடிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ அது கேட்ட உடனே நம்ம ஸ்ருதிகாவை வந்து நோ பிக் பாஸ், என்னோடய வீட்டிலேருந்து யாருமே வரல, அர்ஜுன் வரலன்னு சொல்லிட்டு டென்ஷன் ஆகிட்டாங்க. ஸோ பிக் பாஸ் வந்து சொல்கிறாங்க, அர்ஜுன் வந்தால் எனக்கு வந்து கேரண்டி இல்லை, இந்த வீட்டுக்கான ரேஷன் கட் ஆயிரும், ஏன்னா கண்டிப்பாக நீங்கள் ஃப்ரீஸ் டாஸ்க் பண்ண மாட்டீங்க. ஸோ அர்ஜுன் வந்த எக்ஸைட்மெண்ட்டில் வந்து என்ன பண்ணுவீங்கன்னு தெரியும், அதனால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இது கேட்ட உடனே ஸ்ருதிகா கீழே உட்காந்து தலையில் கை வச்சுட்டாங்க. நோ பிக் பாஸ் ப்ளீஸ், நான் வந்து எவ்வளோ நாளாக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், நான் நல்லா விளையாடுறேன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் கிட்ட வந்து இருந்தாங்க.
கெஞ்சிட்டு
ஸோ ரொம்ப நாள் கழிச்சு பிக் பாஸ் ஸ்ருதிகா கிட்ட நார்மலாக பேசுகிற மாதிரி இருந்தது நேற்று எபிசோடில் பார்க்கும்போது. ஸோ பிக் பாஸ் என்ன சொன்னார்னா, சரி அப்போது ஒன்று பண்ணுங்கள், நீங்கள் போய்ட்டு ஒரு 4 பேர்கிட்ட பேசி சம்மதம் வாங்குங்க, அவங்க ரெக்கமெண்ட் பண்ணால் நான் வந்து அர்ஜுனை வந்து உள்ளே விடுறேன் அப்படின்னு. அதாவது அர்ஜுன் உள்ளே வந்தால் ஸ்ருதிகா இந்த டாஸ்க்கு பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு கேரண்டி கொடுக்க சொல்லுங்கள் 4 பேர்கிட்ட, அப்போ தான் நான் வந்து உள்ளே விடுவேன் அர்ஜுனை. இது கேட்ட ஸ்ருதிகா உடனே எல்லார்கிட்டையும் போகிறாங்க. விவின்லாம் வந்து சான்ஸே இல்லை, நீ எல்லாம் ஃப்ரீ டாஸ்க் பண்ணவே மாட்டேன், அர்ஜுன் வரவே தேவையில்லைன்னு சொல்லிட்டு ஸ்ருதிகாவை கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. கரண் அதுக்கு மேலே வேணாம் வேணாம் அர்ஜுன்லாம் வேணாம், நீ வந்து எங்களோட ரேஷன் கட் ஆகிறதுக்காக நீ கண்டிப்பாக பண்ணவே மாட்டே அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உடனே வெளியே போகிறாங்க. ஹாய் அவினாஷ், உனக்கு என்ன வேணும், காஃபி போட்டு தரவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ நீ என்ன தான் சொன்னாலும் அர்ஜுன் வர வேண்டாம், நீ ஃப்ரீ டாஸ்க் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதே மாதிரி ரஜித் கிட்டேயும் போகிறாங்க. ஸோ நேற்று ரொம்ப நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. பேக் டு இந்த சீசன் ஸ்டார்டிங்கில் ஒரு ஸ்ருதிகாவை பார்த்தோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி இருந்தது பார்க்குறதுக்கு. ஸோ ஸ்ருதிகா வந்து எல்லார்கிட்டையும் போய் கெஞ்சுறாங்க, ப்ளீஸ்ப்பா நான் வந்து ஃப்ரீ டாஸ்க் ஒழுங்காக பண்ணுறேன், என்ன பண்ணாலும் பண்ணுறேன், வேணா இப்போ ட்ரை பண்ணுங்கள் பிக் பாஸ்ன்னு சொல்லிட்டு கார்டனில் நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போது பிக் பாஸ் வந்து ஓகே ஸ்ருதிகா ஃப்ரீஸ்ன்னு சொல்கிறாங்க. ஸோ அது கேட்ட உடனே விவின் அதே மாதிரி ரஜித் கரண்லாம் எல்லோரும் சேர்ந்து இலையெல்லாம் பறிச்சுன்னு வந்து ஸ்ருதிகா தலையில் வச்சு டெக்கரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏ வேணாம்ப்பா, அர்ஜுன் வரும்போது நான் வந்து ஸோ பியூட்டிஃபுல்லாக இருக்கணும், இப்படி பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு ஸ்ருதிகா எல்லாருக்கிட்டையும் சொல்கிறாங்க. ஆனால் யாருமே கேட்கல. அப்படியே ஸ்ருதிகாவை வந்து இப்போ தான் கையில் கிடச்சதில்ல மாட்டின நீன்னு சொல்லிட்டு இலையெல்லாம் பறிச்சுன்னு வந்து தலையிலலாம் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கடைசியில் வந்து பாருங்கள், இப்போ நான் வந்து ஒழுங்காக நின்னுல, அதே மாதிரி நான் நிற்பேன் மாதிரிலாம் வந்து ஸ்ருதிகா பேசி நல்லாவே வந்து கன்வின்ஸ் பண்ணுறாங்க.
இந்த மாதிரி
ஸோ சரி ஒரு சான்ஸ் தரேன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் வந்து சபி கர்வாலா ஃப்ரீஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வீட்டார்கள் எல்லாருமே வந்து ஃப்ரீஸ் சொல்கிறாங்க. ஆனால் நம்ம ஸ்ருதிகா வந்து ஸ்டார்டிங்கில் ஃப்ரீஸாக இருந்தாங்க.
உடனே வந்து அர்ஜுன் வந்துட்டார், எனக்கு தெரியுது, எனக்கு ஹார்ட் பீட், எனக்கு என்னோடய ஹார்ட் பீட் எனக்கு தெரியுதுன்னு சொல்லி ஸ்ருதிகா கிச்சன் ஏரியாவில் நின்றுட்டு பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ எல்லோரும் ஃப்ரீஸில் தான் இருக்காங்க. ஸோ அந்த டைமில் அர்ஜுன் வந்து பெட்ரூம் வழியாக உள்ளே வராரு. ஸோ உள்ளே வந்து அவர் பெட்டில் உட்கார்றாரு, ஹலோ பிக் பாஸ்ன்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறமேட்டு பிக் பாஸே சொல்கிறாரு, அர்ஜுன் வந்து வீட்டுக்குள்ளே வந்துட்டாருன்னு சொல்லிட்டு. ஸோ இது கேட்ட உடனே நம்ம ஸ்ருதிகா பிக் பாஸ் சொன்ன மாதிரி ஆயிடுச்சு. ஓடி போகிறாங்க. ஃப்ரீஸில் இருக்கிறதெல்லாம் ஞாபகமே இல்லை. மற்ற எல்லாருமே வந்து ஃப்ரீஸில் தான் இருக்காங்க. நம்ம ஸ்ருதிகா ஓடி போயிட்டு அர்ஜுனை ஹக் பண்ணுறாங்க, அழறாங்க, ஒரே அழுவ. வீட்டில் இருக்கிற மற்ற ஹவுஸ்மேட்ஸ்லாம் வந்து எல்லோரும் ஃப்ரீஸில் தானே இருக்காங்க. ஸோ எல்லோரும் சொல்கிறாங்க, ஷில்பாவோட வாய்ஸ் கேட்குது பாரா, எப்படி அழறா பாரு, she so ஸ்வீட்னு சொல்லிட்டு ஷில்பாலாம் சொல்கிறாங்க. என்னவோ ஆகட்டுங்க, இந்த கடைசியில் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா இந்த டாக்ஸிசிட்டிலாம் வந்து கம்மியாயிடுச்சுன்னு சொல்லலாம். ஸ்ருதிகா ரொம்ப நேரம் அழுதாங்க அர்ஜுனை ஹக் பண்ணி. ஏன் அதுக்கப்புறம் கம்ப்ளைண்ட் வேறு, நீ ஏன் வந்து இந்த ரெட் டிஷர்ட் போட்ட, ஒயிட் தானே போட சொல்ல, எனக்கு பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லிட்டு அர்ஜுன் கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் அர்ஜுனையும் கூட்டிகிட்டு வெளியே வராங்க. வெளியே வந்த உடனே போயிடுச்சா எல்லாம் போயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ தான் ஸ்ருதிகாவுக்கு ஞாபகம் இருக்குது, ஐயோ நம்ம ஃப்ரீஸில் தானே இருந்தோம், ஆமாம்மா நான் ஃப்ரீஸில் தான் இருந்தேன்னு சொல்லிட்டு திருப்பி வந்து நிற்க ஆரம்பிக்கிறாங்க. பிக் பாஸ் வந்து எல்லாமே ஓகே, நாளைக்கு சாப்பிட்றதுக்கு என்ன பண்ண போகிறீங்க, அதான் ஃப்ரீஸ் டாஸ்க் வந்து ஸ்ருதிகாவால் போயிடுச்சுல்ல, ரேஷன் யாருக்குமே கிடையாதுன்னு சொல்கிறாங்க. ஸ்ருதிகா முழிக்கிறாங்க ஐயோன்னு சொல்லிட்டு. ஸோ பிக் பாஸ் வந்து ஒவ்வொருத்தரையாக வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. விவின், அதே மாதிரி அவினாஷ், கரண். ஸோ அர்ஜுன் எல்லாருக்கிட்டையும் வந்து நல்லா தான் பேசுகிறாங்க. விவின்லாம் பார்த்து நீங்கள் செம்ம ஜென்டில்மேன், இந்த ஹவுஸ்லேயே வந்து நீங்கள் தான் வந்து ரொம்ப நீட்டாக ஹேண்டில் பண்ணுறீங்க, you such a gentleman சொல்லிட்டு விவினை சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவினாஷே வந்து சொல்கிறாங்க, உங்களுடைய பாடி பில்டிங் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரஜித் கிட்ட வந்து போய் thanks சொல்கிறாங்க. ரஜித் கிட்ட ஹக் பண்ணிவிட்டு அவர் ஃப்ரீஸில் தானே இருந்தார். ஸோ அந்த டைமில் thanks, அன்றைக்கி நைட்டு ஸ்ருதிகாவை டேக் கேர் பண்ணதுக்கு தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு கரண்கிட்டேயும் வந்து ஹக் பண்ணுறாங்க. ஸோ எங்கே சும்மா எங்கே ஸ்ருதிகாவோட சும்மா எங்கே அப்படின்னு சொல்லிட்டு சும்மா தேடி கண்டுபிடிச்சி ஹக் பண்ணுறாங்க. பிக் பாஸ் அதுக்கப்புறம் ரிலீஸ் சொல்கிறாங்க எல்லாரையும். ஸோ அர்ஜுன் வந்து எல்லாருமே வந்து ஹக் பண்ணி நல்லா தான் பேசினார். ஸோ எந்த ஒரு இதுவுமே வந்து காமிக்காமல் சச்சு நார்மலாக பேசினாங்க. ஸோ ஸ்ருதிகா மாதிரியே தான் வந்து இருந்தாங்க. யார்கிட்டேயும் வந்து ஒரு நெகட்டிவிட்டி காமிக்காமல் நல்லா தான் பேசினார். ஸோ சும்மா தான் கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. எனக்கு டவுட்டாக இருந்தது, இப்போ யார் மேலே இவளுக்கு வந்து நிறைய அன்பு இருக்குது, என் மேலேயா இல்லை சும்மா இல்லையா? கண்டிப்பாக சும்மா மேலே தான் இருக்குது. இவங்களோட ரிலேஷன் பார்க்கும்போது நானும் இவளும், அதாவது ஸ்ருதிகா அர்ஜுன் மாதிரி தான் இருக்குது. சும்மோடையும் ஸ்ருதிகாவோட ரிலேஷன் பார்க்கும்போது என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு அர்ஜுன் கிண்டல் பண்ணுறாரு. ஸோ இது கேட்ட உடனே ஹவுஸ்மேட்ஸ்லாம் வந்து ஃபஸ்ட்டு ரிலீஸ் ஆன உடனே எல்லோரும் அர்ஜுனுக்கு தான் கும்பிடு போட்டாங்க, எப்படி தான் இவங்களை வந்து சமாளிக்கிறீங்க. ஸோ அதுக்கு அர்ஜுன் சொல்கிறாங்க, ஸ்ருதிகா வந்து என்னோடய லக்கு, அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதிகாவை ரொம்பவே வந்து ஏற்றி வச்சு பேசுகிறாங்க. அதுக்கு ஹவுஸ்மேட்ஸ் வந்து ஒத்துக்கவே இல்லை, கண்டிப்பாக ஒத்துக்க மாட்டேன், ஏன்னா ஸ்ருதிகாவை நீங்கள் ஹேண்டில் பண்ணுறீங்களே அது பெரிய விஷயம்னு சொல்லிட்டு எல்லோரும் சேர்ந்து கும்பிடு போடுறாங்க அர்ஜுன். எப்படி இவங்களை சமாளிக்கிறீங்க, எங்களால் முடியலை, இத்தனை பேர் இருந்தும் எங்களால் முடியலை, ஒருத்தராக வந்து பாவம் எப்படி சமாளிக்கிறீங்க இந்த ஸ்ருதிகாவை அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் வந்து கும்பிடுறாங்க. ஸோ செம்ம ஃபன்னியாக இருந்ததுங்க இதெல்லாம் பார்க்குறதுக்கு. நம்ம ஸ்ருதிகாவோ ஏன் நீ ரெட் டிஷர்ட் போட்டு எனக்கு பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லிட்டு சட்டையை பிடிச்சி இழுத்துட்டு இருந்தாங்க. ஸ்ருதிகா அப்படியே சின்ன குழந்தையாகவே மாறிட்டாங்க நேற்று எபிசோடில். ஆனால் ஹேட்டர்ஸ்க்கு என்ன தெரியுமா தோணும், என்னது இந்த இவ வந்து இப்படி ஒரு ஆட்டிடியூட் காமிக்கிறா, ஓவராக பண்ணுறா, அது மாதிரி ஸ்ருதிகாவோட நேச்சரே அப்படி. ஆக மொத்தத்தில் நேற்று அர்ஜுன் வந்தபோது தான் வந்து வீடு ஃபுல்லாகவே வந்து எல்லாருமே வந்து நல்லா பழகுறாங்க. ஸோ செம்ம ஃபன்னியாக பேசுகிறாங்க எல்லார்கிட்டேயும். இவ்வளோ நாளாக இந்த 2 நாள் நடந்த ஃப்ரீ ஸ்டாஸ்கில் நிறைய பேரோட வீட்டிலேருந்து வந்தாங்க இல்லையா. ஸோ அவங்கெல்லாம் வரும்போது ஒன்று கோவமாக வருவாங்க, இல்லைனா மற்றவங்ககிட்டலாம் வந்து அந்தளவுக்கு வந்து ஜென்ரலாக ஓப்பனாக பேச மாட்டேன்றாங்க. ஆனால் அர்ஜுன் அப்படி இல்லை, எல்லாருமே வந்து பேச வச்சு ரொம்ப நாள் கழித்து இந்த மாதிரி ஒரு எபிசோட் பார்க்குறாங்க. இவ்வளோ நாளாக டென்ஷனாக இருக்கும், இல்லைன்னா நம்மளுக்கே வந்து ஸ்ருதிகாவோட மைண்ட் செட் பார்த்து என்னடா இப்படி பண்ணுறாங்களேன்னு சொல்லிட்டு ஒரு டென்ஷனில் தான் எபிசோட் பார்ப்போம். ஆனால் நேற்று எபிசோட் ரொம்ப நாள் கழித்து ஸ்ருதிகாவுக்கும் சரி ஆடியன்ஸான நம்மளுக்கும் சரி ரொம்பவே சாட்டிஸ்ஃபையிங்காக இருந்தது பார்க்குறதுக்கு. ஸோ இன்னும் கொஞ்ச நாள் ஸ்ருதிகா அந்த வீட்டில் இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ வந்து எல்லாருக்குமே வந்து அந்த ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் மாறிடுச்சுன்னு நினைக்கிறேன். நேற்று என்டையர் எபிசோடு எடுத்தால் தெரியும், மற்ற டாபிக்ஸ்லாம் வந்து கம்மியாக தான் இருந்தது. ரஜித்தோட அம்மா வந்து பேசுகிறாங்க, அதே மாதிரி கஷிஷோட அம்மா வந்து அவினாஷ் கிட்ட வந்து கேள்வி கேட்குறாங்க, என்னதான் இருந்தாலும் நீயும் வந்து ஃப்ளர்ட் பண்ணலை என் பொண்ணுக்கிட்ட, அப்புறம் ஏன் அவளை மட்டும் கம்ப்ளைண்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. ஸோ ரஜித்தோட அம்மா எல்லார்கிட்டையும் போய்ட்டு நல்லா வந்து பாசமாக பேசுகிறாங்க, ஒரு அம்மாவோட ஃபீலிங் வந்து தெரியுது. அதுக்கப்புறம் சிம்மோட ஃபேமிலியிலேருந்து வந்தாங்க இல்லையா, அம்மா வந்த பிறகு கரண் வந்து ரொம்பவே நர்வஸ் ஆகிட்டு பிக் பாஸ் கிட்ட ரொம்ப நர்வஸாக இருக்குது பிக் பாஸ் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ரஜித்தோட அம்மா கிட்ட கரண் போய் சாரி கேட்குறாங்க. ஏன்னா டாஸ்கில் நிறைய விஷயங்கள் நான் பேசியிருப்பேன் பண்ணியிருப்பேன், ஸோ அதுக்கெல்லாம் வந்து சாரின்னு சொல்லிட்டு ரஜித் அம்மா கிட்ட வந்து சாரி கேட்குறாங்க. ஒரு சைடு அவினாஷ் ஈஷா வந்து ரொம்ப மூட் அவுட்டில் இருக்காங்க. ஸோ வந்த ஃபேமிலிலாம் வந்து அவங்களோட ஃபேமிலி வந்து கொஞ்சம் சாட்டிஸ்ஃபையிங்காக பேசலை இவங்களுக்கு. ஸோ இது ஒரு டென்ஷனில் இருக்குது. இந்த மாதிரி விஷயங்கள் தான் வந்து மற்றதெல்லாம் இருந்தது. ஸோ மெஜாரிட்டி ஸ்ருதிகா தான் நேற்று எபிசோடில் இருந்தாங்க. ஸோ இந்த வாரம் யார் எவிக்ட் ஆக போகிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வந்திருக்கு. ஸோ அது நெக்ஸ்ட் வீடியோவில் அப்டேட் பண்ணுற மக்களே. ஸோ நேற்று எபிசோடில் வந்து ஸ்ருதிகாவோட பாட்டு தான் வந்து மெயின், கஷிஷோட அம்மா அவினாஷ் கிட்ட பேசுனது. ஸோ இதெல்லாம் தான் அது இருந்தது. அதுக்கப்புறம் ஸ்ருதிகாவோட அர்ஜுன் வந்து கொஞ்சம் மெச்சூர்டாக வந்து சொல்லி கொடுக்குறாங்க, நீ வந்து எப்படி விளையாடணும்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி அதெல்லாம் வந்து நம்மளுடைய நேற்று வீடியோலேயே வந்து அப்லோட் பண்ணிட்டேன் எல்லாமே. ஸோ அவ்வளோதான் மக்களே, நேற்று எபிசோடு தான் இப்படி தான் போயிடுச்சு. ஸோ இன்றைக்கி வந்து வீக்கெண்ட் ஆகிடுச்சு, யார் எவிக்ஷன் சொல்லிட்டு நான் அடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். ஆஸ் யூஷுவல் வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த அப்டேட்டோட பார்க்கலாம்.